அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி கிரகாலயத்தில் வைத்தீஸ்வர சுவாமிக்கு, வைத்தியலிங்கநாத சுவாமிக்கு சாற்றப்படும் அலங்கார நகைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். முதலாவதாக சுவாமிக்கு பீடம், பீடம் ஸ்வர்ண பீடம் என்று சொல்லக்கூடியது. இரண்டாவதாக சதுர பீடம். அதாவது சுந்தரேஸ்வர பெருமான் மேற்கு நோக்கிய சிவலிங்கம் மூர்த்தங்களுக்காக சதுர பீடம் நம்முடைய கிரகாலயத்துல சுவாமிக்கு இருக்கு. அடுத்ததாக சுவாமிக்கு அணிவிக்கப்படும் சந்திர சூரிய கிரீடம், ராஜ்ய பரிபாலனத்தப்போ சாற்றக்கூடிய கிரீடம். பௌர்ணமி காலங்களில் விசேஷ நாட்கள்ல சோமவார கார்த்திகை சோமவார தினங்கள்ல சுவாமிக்கு அணிவிக்கப்படும் கிரீடங்கள். அடுத்ததாக சுவாமிக்கு அணிவிக்கப்படும் வைத்தியலிங்கநாத சுவாமிக்கு அணிவிக்கப்படும் கர்ணபத்திரம். இதில் கார்த்திகை சோமவாதம் ஒவ்வொரு திங்கள் கிழமையும் சுவாமி விசேஷ அலங்காரத்தில் நமக்கு காட்சி கொடுப்பார். இது காசி வடகாசியில இருந்து அதில் அருள்பாலிக்கக்கூடிய வைத்தீஸ்வர பெருமானுடைய அகாபரணம் தாங்கிய ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட அது போன்ற அமைப்பு, ஆனால் முழுக்க சொல்ல முடியாது. சுவாமிக்கு ஃபுல்லாக கவச்சம் இருக்கிறதுனால அது போன்ற அமைப்புல நமக்கு காட்சி கொடுப்பார் வைத்தியலிங்கநாத சுவாமி. சுவாமி சித்திரை பரணி அன்னைக்கு உத்தராபதீஸ்வரர் திருக்கோலத்தில் இருக்கும் பொழுது வைத்தியலிங்கநாத சுவாமி வடகாசியில் அருள்பாலிக்கக்கூடிய விஸ்வநாத சுவாமி கிரீடம், இந்த கிரீடம் தாங்கி தான் நமக்கு காட்சி கொடுப்பார். அடுத்ததாக ஜடாமகுடத்துடன் கூடிய ஸ்வர்ண கிரீடம், சூரிய சந்திர வேலைப்பாடுகளோடு இருக்கக்கூடிய கிரீடம். முக்கியமான தினங்கள்ல சுவாமி காட்சி கொடுப்பார். இதை அணிந்து பௌர்ணமி தினங்கள்ல தான் மோஸ்ட்லி சுவாமி வைத்தியலிங்கநாத சுவாமி ஆபரணங்கள் அணிந்து காட்சி கொடுப்பார். மீதி நாட்களை நித்தியப்படி அவருக்கு பூஜை தான். அடுத்ததாக மதுரையில இருந்து அருள்பாலிக்கக்கூடிய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் சுவாமி நிகழ்த்தி காட்டிய அற்புதமான ஸ்தலம். அங்கயற்கண்ணி மீனாட்சி இருந்து ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான ஸ்தலம் சுந்தரேச பெருமானுடைய கவச்ச கிரீடம். மிகவும் அழகான ஒற்றை தலை நாகத்தோட சந்திர சூரிய வேலைப்பாடுகளோட விபூதி பட்டை, அதாவது சொர்ணத்திலேயே ஆகக்கூடிய, ஏன்னா சுந்தரேஸ்வர சுவாமியா இருக்கறனால கொஞ்சம் ரிச்சு தான் அங்கே சுவாமி. அதனால சுவாமிக்கு அழகான கிரீடம் அடியனுடைய கைகளால் செய்யப்பட்டது இது அனைத்துமே. அடுத்ததாக திருவொற்றியூர் என்று சொல்லக்கூடிய ஆதிபுரீஸ்வர பெருமான், சுயம்பு மூர்த்தமாக காட்சி கொடுக்கக்கூடிய பெருமான். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு மூணு நாள் மட்டும் சுவாமி கவசம் இல்லாம காட்சி கொடுப்பார். தைல தரிசனத்துல தைல காப்பிட்டு சுவாமி காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான பெருமான் ஆதிபுரீஸ்வரர். இந்த சுவாமிக்கு எப்பவுமே கவசம் சாட்சி இருக்கும். சதுர வடிவத்திலான அது போன்ற ஒரு அமைப்புடன் இருக்கக்கூடிய கிரீடம். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு நம்முடைய கிரகாலயத்துல வைத்தீஸ்வர பெருமானுக்கு கவசம் சாற்றப்பட்டு ஆதிபுரீஸ்வரராக காட்சி கொடுக்கக்கூடிய அந்த வைபவம் நடைபெறும். அடுத்ததாக தமிழ்நாட்டிலேயே காட்சி ஸ்தலமாக இருக்கக்கூடிய காளஹஸ்தி பெருமான், ஞான பிரசூனாம்பிகை சமேத காளஹஸ்தீஸ்வர பெருமானுடைய கவச்சம். போன பிரதோஷம் அன்னைக்கு சுவாமியை பார்த்திருப்பீங்க. இந்த கவச்சத்துல காற்றினுடைய அம்சமாக சதா சர்வகாலமும் ஆடிக்கொண்டிருக்கும் தீபம் அதுக்கு சாட்சி. ராகு கேது தோஷ பரிகார ஸ்தலமாகவும் இருக்கிறதுனால சந்திர சூரிய கிரகணத்தப்போ மூடப்படாத ஒரே கோவில் காளஹஸ்தி என்று சொல்லக்கூடிய ஸ்தலம். கண்ணப்ப நாயனாருக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம். மேலும் சிலந்தி, யானை, பாம்பு பூஜை பண்ணி மோட்சம் பெற்ற ஸ்தலம் காளஹஸ்தி பெருமான். அழகா குடையோட சுவாமி காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். அடுத்ததாக இருக்கக்கூடியது ஜடாமுடி கிரீடம். இது மோஸ்ட்லி சுப்பிரமணிய சுவாமி இரண்டாவது நாள் சஷ்டி அன்னைக்கு திருச்செந்தூர் பூஜாமூர்த்தியாக சுவாமி காட்சி கொடுக்கும் போது இந்த இந்த கிரீடம் சாத்தும். ஏன்னா ஜடாமுடியோட பூஜாமூர்த்தியாக நமக்கு காட்சி கொடுக்கறதுனால ஜடாமுடி கிரீடம்னே பேரு. திருச்சடை பின்னலோட அழகான வேலைப்பாடுகளுடன் கூடிய கிரீடம். அடுத்ததாக சுவாமி அணிவிக்க அணியக்கூடிய விபூதி பட்டை, தங்கத்தாலான விபூதி பட்டை, வெள்ளியிலான விபூதி பட்டை. அடுத்ததாக சுவாமிக்கு இருக்கக்கூடிய ஏக வில்வம், அதாவது காம குரோத லோப மோக மஜம் ஆச்சரியங்களை தவிர்த்து இறைவனிடத்துல சரணடையக்கூடிய ஒரு இது. அது போலவே ஆணவ கண்ம மாயாமலங்களை நம்ம இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது மோட்சம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பறைசாற்றக்கூடிய வகையில வில்வதளம் அப்படின்றது இருக்கும். சுவாமியினுடைய திரிசூலம் மாதிரியே இந்த வில்வதளம் இருக்கும். சுவாமிக்கு முக்கண் இருக்கிறது போல வில்வதளம் இருக்கிறதுனால தங்கத்தாலான வில்வதளம் நம்முடைய கிரகாலயத்துல சுவாமிக்கு பிரதோஷ காலத்திலையும் பௌர்ணமி தினங்களையும் அணிவிக்கப்படும். அடுத்ததாக நாகாபரணம். சுவாமிக்கு ஆபரணமே நாகம் தானே. நாகாபரணம் இல்லாத சுவாமி ஒருபோதும் காட்சி கொடுக்க மாட்டார். நம்முடைய கிரகாலயத்துல திங்கட்கிழமை மட்டும் நாகாபரணத்தோட சுவாமி காட்சி கொடுப்பார். அடிப்பட்டம், நாகாபரணத்தினுடைய அடிப்பட்டம். நாகாபரணமே ரெண்டு வகை இருக்கு நமக்கு. ஐந்து தலை நாக நாகாபரணம் ஒன்று, ஐந்து தலைகளுடன் கூடிய நாகாபரணம். அடுத்ததாக மூன்று தலையாக இருக்கக்கூடிய நாகாபரணம்.
அடுத்ததாக காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல அம்பாள் இருக்கக்கூடிய அம்பாள் சுவாமியை அணைத்து கொண்ட ரூபத்துல இருக்கிறதுனால அம்பாளினுடைய திருவுருவம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோலத்துக்கு அன்னைக்கு மட்டும் அம்பாள் பிடித்து கொண்டிருக்கிறது போல நம்முடைய கிரகாலயத்துல வைத்தீஸ்வரர் சுவாமி காட்சி கொடுப்பார். அடுத்ததாக முக்தி ஸ்தலங்கள்ல ஸ்ரீராமர் பூஜை செய்த ராமேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ராமநாத சுவாமி அணிந்து மகிழக்கூடிய பிரபை மிகவும் அழகான வேலைப்பாடுகளோட அன்னபக்ஷி இரண்டுமே வெட்க நாணத்துல தலை குனிந்து இருக்காது போல இந்த இரண்டு பக்கமும் மேலே யாழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் ரொம்ப அழகான நேர்த்தியான ராமேஸ்வரத்துல காட்சி கொடுக்கிறது ராமலிங்க சுவாமிக்கு அணிவிக்கப்படும் பிரபை போன்ற வடிவம். அடுத்ததாக சுவாமிக்கு முக்கிய நாட்கள் அணிவிக்கக்கூடிய கண்ட பேரண்ட பக்ஷி பதக்கம். அந்த காலத்துல யாழி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் வலிமையான ஒரு பறவை. ஆஹ் மிக முக்கிய பிரபலமான பழமையான திருத்தலங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. கண்ட பேரண்ட பக்ஷி வாகனம்னே ஒரு இருக்கும். அதனுடைய பதக்கம் அப்படின்றது அரசாங்கத்துல அரசல் காலத்துல அவர்களுடைய வாரிசுகள் அணிவிக்கக்கூடிய ஒரு பதக்கம். அது சுவாமிக்கு மிகவும் பிரியமாக அணிவிக்கக்கூடிய ஒரு பதக்கம். அடுத்ததாக ஸ்ரீ சக்கர பதக்கம், அம்பாள் அணி அம்பாள் அணிந்து மகிழக்கூடிய ஸ்ரீ சக்கர பதக்கம், சதுர வடிவிலான ஸ்ரீ சக்கர பதக்கம். அடுத்ததாக அன்னை அகிலாண்டேஸ்வரி அம்பிகைக்கு அணிவிக்கப்படும் வட்ட வடிவிலான ஸ்ரீ சக்கர வடிவத்திலான பதக்கம். மேல் பகுதி மட்டும்தான் இப்ப நான் காமிக்கிறேன். அடிப்பகுதி அப்படின்றது ஸ்ரீ சக்கரம் நம்ம கிட்ட உலோகத்தாலே ஆனது இருக்கும். அகிலாண்டேஸ்வரி அலங்காரத்தப்போ நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வட்ட வடிவிலான ஒரு கர்ணபத்திரம்.